Namakkal மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த ஒருத்தர் கடன் தொல்லை காரணமா மூன்று பெண் குழந்தைகளை கொன்று தானும் பூச்சி மருந்து சாப்பிட்டு இறந்து போனது பெரும் சோகத்தோட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சமூக அழுத்தத்தினால இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டும் வராங்க. ராசிபுரத்தை சேர்ந்த கோவிந்தராஜ் பாரதி தம்பதிக்கு மொத்தம் நாலு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை, மூன்று பெண் குழந்தைகளும் இருக்காங்க. கோவிந்தராஜ் தன்னுடைய தொழில் மற்றும் வீட்டு கடனுக்காக இருபது லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கி இருக்கிறதா தெரிய வருது. அதை திருப்பி செலுத்த முடியாத நிலையில தான் இந்த முடிவை எடுத்ததாகவும் சொல்லப்படுது. நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது மிகப்பெரிய கனவா இருக்கு. அதுக்காக நம்மளுடைய சம்பாத்தியத்துல பெரும் பகுதியை செலவு பண்றோம், கடன் வாங்குறோம், அதை அடைக்கிறதுக்காக மேல மேல வேலை செய்யறோம். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி சமூகத்தோட அழுத்தத்தினால வீடு கட்ட நினைக்கிறோமா, இல்ல நம்முடைய குடும்ப நலனுக்காக வீடு கட்ட நினைக்கிறோமான்னு முடிவெடுக்க தவறிடுறோம். ஏன்னா சொந்த வீடு வச்சிருக்கிறது கௌரவமான ஒரு விஷயம் அப்படின்னு கட்டமைக்கப்பட்டிருக்கு. செங்கல் வச்சு கட்டுறதை விட சொந்த வீடு அப்படின்றது நம்ம சொந்தங்களுடைய ஆரோக்கியத்தையும் அன்பையும் சார்ந்தது அப்படின்றத எண்ணமும் வரணும். நம்ம குடும்பம் பாதுகாப்பாகவும் நிறைவாகவும் இருக்க வீடு கட்ட நினைச்சு சில நேரங்கள்ல கடன் தொல்லையால மொத்த பாரத்தையும் குடும்பத்து மேலையும் பிள்ளைகள் மேலையும் ஏத்தி வச்சுட்றோம். அந்த கடனை அடைச்சி குடிக்கிறதுக்குள்ள சின்ன வீட்டுல இருந்தாலும் சந்தோஷமா இருந்து மனசு துவண்டு போயிடுது. இந்த சம்பவத்துல ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியதா இருக்கு. கோவிந்தராஜ் இந்த முடிவை மனசு விட்டு கொஞ்சம் மனைவி கிட்ட பேசி இருந்தா ஏதாவது ஒரு வகையில ஆறுதலும் கடனை அடைக்கிறதுக்கு புது வழியும் கிடைச்சிருக்கலாம். ஏனோ தெரியல, தன்னுடைய ஆண் குழந்தையையும் மனைவியையும் இது உள்ள கொண்டு வராம மூன்று பெண் குழந்தைகளுடைய கழுத்தை அறுத்துட்டு தானும் விஷம் குடிச்சு இறந்து போயிருக்காரு. பெண் குழந்தைகளால பாரம் அப்படின்ற தவறான கருத்து இன்னும் கூட சமூகத்துல நிலவுதா அப்படின்றத கேள்வியும் இப்போ எழுது. ஏன் ஆண் குழந்தைகளையும் அவரது மனைவியையும் விட்டுட்டு இந்த முடிவு எடுத்தார்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல எமோஷனல் சப்போர்ட் எவ்வளவு முக்கியமோ அதுக்கு ஈடானது நிதி மேலாண்மை. நிதி நிர்வாகத்தை பிளான் பண்றது இதுல முக்கியமான விஷயம். குடும்ப நலனுக்காக கடன் வாங்குறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அதை நம்மளால திருப்பி செலுத்த முடியுமான்னு கண்டிப்பா யோசிச்சு பார்க்கணும். கடன் தொல்லை அப்படின்றது தனிநபர் மட்டும் இல்லாம அது குடும்பத்தையே பாதிக்கக்கூடியதுதான். அதனால கடன் வட்டி விஷயத்துல கவனமா இருக்கணும். தேவைக்காக கடன் வாங்கினாலும் எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலையும் மாற்று வழி இருக்கும். கடன் தொல்லையால தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க பல தற்கொலைகள் திரும்ப திரும்ப நடந்துட்டே தான் இருக்கு. இது எல்லாத்துக்குமே கௌரவம், அந்தஸ்து அப்படின்ற பேர்ல நம்மளுடைய சமூகமும் ஒரு வகையில காரணமா இருந்துட்டே தான் இருக்கு.